பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு அவருடைய திருத்தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லிக்கொண்டு, மேடையிலே வீற்றிருக்கின்ற தேசிய காங்கிரசினுடைய அமைப்பாளர், இளைஞர் அமைப்பாளர், பிரச்சார செயலாளர் எல்லோரையும் விடுத்து இங்கு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய உடன்பிறப்புகள், குறிப்பாக வீடுகளிலே இருந்து இந்த கூட்டத்தினை கவனித்துக் கொண்டிருக்கின்ற தாய்மார்கள், முகநூல் வாயிலாக இந்த கூட்டத்திலே அவதானித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர்கள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் இன்று 10 மணியுடன் முடிவடைகின்ற நிலையில் வர்ப்பத்தஞ்சேனையில் ஒரு கூட்டம் வைப்பதா இல்லையா என்கின்ற ஒரு குறுகிய காலத்திற்குள் ஒலிபெருக்கி மேடைகள் எல்லாம் இறுக்கமான சூழ்நிலையில் கூட்டம் வைப்பதா இல்லையா என்ற கேள்விக்குறிக்கு மத்தியிலும் வரலாற்றிலே இந்த மண்ணில் நாங்கள் சிலவற்றை பேச வேண்டும் என்பதற்காக இங்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். நடைபெறப்போவது பாராளுமன்ற தேர்தல். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற்றது. அந்த தேர்தலிலே இலங்கையின் வரலாற்றில் ஆக குறைந்த வாக்குகளை பெற்ற ஒருவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். ஜேவிபியினுடைய தலைவர். எல்லோரும் 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானார்கள். இவர் மாத்திரம் 42% வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக ஆகியிருக்கிறார். அது பிரச்சனை இல்லை. பாராளுமன்றம் தான் இந்த நாட்டில் உச்ச அதிகாரத்தை கொண்ட சபை. பாராளுமன்றம் தான் சட்டத்தை இயற்றுகின்ற சபை. பாராளுமன்றம் தான் நிதி தொடர்பான பொறுப்பு கூறுகின்ற சபை. ஜனாதிபதி அனுரகுமாரவாக இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று அங்கு பாராளுமன்றம் கூடிய பிறகுதான் யார் அரசாங்கம், யார் ஆட்சியாளர்கள் என்பது தீர்மானிக்கப்படும். இன்றைக்கு தேர்தல் வரைக்கும் தற்காலிக அரசாங்கமாக 3 பேர் இருக்கிறார்கள்.
குருவியின் தலையில் பனங்காயை ஏற்றியது போன்று மிகவும் கஷ்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நாட்டின் பொருளாதாரத்தை கட்ட முடியுமா என்பது இன்று நாட்டின் வாக்களித்த எல்லா மக்கள் மத்தியிலும் இன்று பிரச்சனை தோற்றுவித்திருக்கிறது. இதனால் தான் நாங்கள் கேஸ் சிலிண்டரில் தேர்தல் கேட்டோம். ஏன் தெரியுமா? ஒரு அனுபவம் உள்ள ஒரு தலைவனோடு ஒரு காருக்கு 4 டயர்கள் வேண்டும். ஒரு டயர் காத்து போனால் ஓட முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது ஒரு ஸ்பியாவீலாக நாங்கள் இந்த சிலிண்டர் காராக்கள் எல்லாரும் ஒரு ஒன்றாக சேர்ந்திருக்கிறோம். ஆகவே நாடு முக்கியம், நாட்டினுடைய பொருளாதாரம் முக்கியம். இவைகள் முறையாக இருக்கின்ற பொழுது மாத்திரம்தான் எம்மால் இந்த நாட்டை கொண்டு செல்ல முடியும், மக்கள் வாழ முடியும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு எதிரானவர்கள் தான் பாராளுமன்றத்தை நிரப்பப் போகிறார்கள். அனுரகுமாரை எப்படி வெளியேறுவது, எப்படி ஆட்சி செய்வது? ஜனாதிபதி தேர்தலுக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் இடையில் அல்லாஹ் தாலா இவர்கள் யார் என்பதை நமக்கு காட்டியிருக்கின்றான். அரசியல் என்பது மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரையில் நமக்காக பிராந்திய கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் முக்கியமானது. நமது தலைவர் அஷ்டம் அவர்கள் அன்று சொன்னார், நமக்கு நீல கூடும் வேண்டாம், நீல கட்சியும் வேண்டாம், பச்சை கட்சியும் வேண்டாம், சிவப்பு கட்சியும் வேண்டாம், நமக்காக ஒரு வீட்டை நாங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னது தேவைக்காக. அந்த காலங்களில் நாம் எல்லோரும் யுஎன்பிக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வாக்கு போட்டிருந்த வேளையில் தான் அவர் இதனை சொன்னார். கட்சி என்பது அதனுடைய கொள்கையோடு தொடர்புடையது. அரசியல் என்பது இந்த காலங்களில் கட்சிக்கு அதிகாரத்தை கூட வழங்கி இருக்கிறது. அதனால் தான் அந்த காலங்களில் JR Jayewardene அவர்களோடு முஸ்லிம் எம்பிக்கள் எல்லோரும் இருந்தார்கள் கிழக்கு மாகாணத்தில். வடகிழக்கு இணைக்கப்பட்டு நமக்கான சிறுபான்மை முஸ்லிம்களுக்குரிய அந்த உண்மையான பங்கு நமக்கு கிடைக்காமல் போன பொழுது இந்த முஸ்லீம் அமைச்சர்கள் எம்பிக்கள் எல்லோரும் போய் JR கண்டு இதனை நிறுத்த வேண்டும், எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு JR சொன்னது, நீங்கள் விரும்பினால் இருக்கலாம், இல்லாவிட்டால் போகலாம் என்பதுதான் அதனுடைய கருத்து. கட்சிக்குத்தான் அதிகாரம். ஆகவேதான் தலைவர் அஸ்டம் அவர்கள் கட்சியை உருவாக்கினார். சுதந்திரமாக நமக்கு குரல் கொடுக்க முடியாமல் போனதற்காக இன்று அவருடைய மரணத்தின் பின் முஸ்லிம் காங்கிரசும் சீரழிந்து இடையில் எங்கோ இருந்து மலையகத்திலே இருந்த கட்சியை இன்னும் ஒரு வியாபாரி கொண்டு வந்து நமது சமூகங்களை ஏமாற்றி சீரழித்ததனால் இன்றைக்கு இருக்கின்ற ஒரே ஒரு கட்சி பிராந்திய கட்சி தேசிய காங்கிரஸ் மாத்திரம்தான். இன்றைக்கு நான் தலைமை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த கட்சிதான் இன்றைக்கு கிழக்கிற்கு மாத்திரமல்ல, கிழக்கிற்கு வெளியே இருக்கின்ற மக்களை பற்றியும் முறையாக பேசுகின்ற கட்சி. இந்த கட்சிதான் நமது மக்களினுடைய பொருளாதாரத்தை பற்றி எண்ணுகின்ற கட்சி. இந்த கட்சிதான் நமது நாட்டினுடைய இனத்தீர்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற கட்சி. ஆகவே நமக்கான கட்சியை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இறக்காமம் வரிப்பத்தான்சேனை பிராந்தியங்களுக்கு ஏதாவது செய்ததாக இருந்தால் அது அதாவுல்லா தான், தேசிய காங்கிரஸ் தான். இறக்காமத்திலையும் நான் சொன்னேன், நீர் கொடுத்ததும் என்னுடைய கையால் தான், பிரதேச சபை கொடுத்ததும் என்னுடைய கையால் தான், கட்டடங்கள் கொடுத்ததும் என்னுடைய கையால் தான், ஒரு சதமேனும் பணம் வாங்கல் உத்தியோகங்கள் கொடுத்ததும் என்னுடைய கையால் தான். அல்லாஹ் தாலா, நான் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்கின்றேன். வீதி அபிவிருத்திகள் அதனை பற்றி சிந்தித்தோம், பாடசாலைகளை பற்றி சிந்தித்தோம், நமது பொருளாதாரங்களை பற்றி சிந்தித்தோம். உங்களுக்கு மிக அண்மையில் நாம் நேசிக்கின்ற எல்லோரும் சேர்ந்து வாழுகின்ற பரப்பில் தான் நானும் இருக்கிறேன். இது ஒரு புறம். தேர்தலில் M.P ஒருவரை உருவாக்குவது இப்படியான தேவைகளுக்காகத்தான். முதலில் வாக்களிக்கின்ற பொழுது எதற்காக வாக்களிக்கிறோம் என்று நாங்கள் புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும். இப்பொழுது பல கட்சிகள் கேட்கிறது, குறிப்பாக JVP கேட்கிறது. JVPயினுடைய கொள்கை என்ன?
JVP மிக தெளிவாக அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூறியிருக்கிறார்கள், விபச்சாரத்தை சட்டமாக்குவது. ஆகவே வரிப்பத்தஞ்சேனையிலும் துறக்கலாம், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. வேறு விதமான அது தொடர்பான விடயங்களும் இன்னும் பல இருக்கிறது. இதை விடவும் அவர்கள் கம்யூனிசம் மதம் தொடர்பான விடயங்கள் இல்லை, நாம் முஸ்லிம்களுக்கான அந்த காலங்களில் தேடி கஷ்டப்பட்டு நாம் பெற்ற உரிமை முஸ்லீம் தனியார் சட்டம், நமது திருமணங்கள் தொடர்பான சட்டம், அந்த சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். ஆகவே 3ல் 2 பங்கு எம்பிக்களை தாருங்கள் என்று அவர்களை கேட்கிறார்கள். இங்கு சிலர் ஜேவிபிக்கு வாக்கு போடுங்கன்னா நான் கூட்டம் வைக்காங்க. இது எப்படி ஏண்டா இருக்குது, உங்களோட கண்ணை குத்த போறோம் அந்த பென்சிலை தாங்களன் என்று கேட்கிற மாதிரி இருக்குது. விடிவு, சகவாழ்வு, நிம்மதியான வாழ்வு வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்கிறோம். அதற்காகத்தான் வாக்கு போட வேண்டும். ஜேவிபி வந்து கேட்கிறார்கள், எங்களுக்கு வாக்கு போடுங்கோ, உங்களோட திருமண சட்டத்தை நாங்கள் இல்லாம போறோம், மத்தாக்களை போல நீங்க இருக்கலாம், நாங்க நினைச்சா இப்படித்தான் செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு அடிவருடிகளும் இருக்கிறார்கள். நஞ்சு போத்தல் கட்சியில வந்தாலும் ஆள் இருக்குது போய் சேர்றதுக்கு. ஆகவே இது விளையாட்டு அல்ல. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த மாவட்டத்தை முறையாக வழிநடத்துகின்றவர்கள் யார் என்று நாங்கள் வாக்களிக்க வேண்டும். இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திலே முறையான தலைமைகள் இல்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த மக்களை பார்ப்பதற்கு முறையான தலைமைத்துவம் இல்லை. திகாமடுல்லை மக்கள் வாக்கு போட்ட Athaullah தேசிய காங்கிரஸ் இந்த பிராந்தியங்கள் எல்லாவற்றுக்கும் சென்று அந்த மக்களுக்கான தேவைகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இந்த சூழ்நிலையில் நமக்கு இருக்கின்ற நாளைய தேவை முறையான பிரதித்துவங்களை நாங்கள் எப்படி பெறுவது? அம்பாறை தொகுதியில் 60,000க்கு கிட்டத்தட்ட வாக்குகளை அல்லது 50,000 வாக்குகளை JVP வைத்திருக்கிறார்கள். அப்ப ஒவ்வொரு ஆளுக்கும் எவ்வளவு மனாப்பெரிக்கும் என்று தெரியும். எங்கடாக்கள் ஒவ்வொரு ஊர்லையும் 1500 2000 என்று நமது வாக்குகளை கலைத்து அவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கும் அல்லது 2 ஆசனங்கள் கிடைக்கும், நமக்கு பிரதித்துவங்கள் கிடைக்காது. இதுக்காகத்தான் அன்றிருந்து அஷ்ரப் சொன்னார், நமக்கான தனியான கட்சி வேண்டும் என்று. இது ஒரு புறம். முஸ்லிம் காங்கிரஸ் தவறாக அந்த தலைவர் அந்த கட்சியை வழிநடத்தியதால் இன்று நாடு முழுவதும் முஸ்லிம் காங்கிரஸையும் தலைமைத்துவத்தையும் மக்கள் வெறுத்தொதுக்கிறார்கள். ஏன் நமது காலங்களில் இறக்காமம், வற்பத்தஞ்சேனை, Akkaraipattu, அட்டாளச்சேனை, சம்மாந்துறை, கல்முனை எல்லாமே முஸ்லிம் காங்கிரஸ் தான். Akkaraipattu இல் முஸ்லிம் காங்கிரஸ் இல்லை இப்பொழுது. சம்மாந்துறையில் மன்சூரும் முஸ்லிம் காங்கிரசும் வேண்டாம் என்பதற்காக உங்களுடைய கண்முன்னிலையிலே சுயேட்சை குழு போட வேண்டும் என்று யோசித்தவர்கள் இயலாமல் போய்விட்டது. கடந்த முறை அத்தனை வாக்குகளையும் வைத்துக் கொண்டு ஒரு M.P எடுக்க முடியாமல் போய்விட்டார்கள். இந்த முறையும் முஸ்லிம் காங்கிரஸோடு கொண்ட வெறுப்பினால் அந்த மக்கள் அங்குமெங்கும் தங்களுடைய வாக்குகளை கலைத்து பிரித்து ஒரு M.P இல்லாமல் ஆக்கப் போகிறார்கள். ஆகவே முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆசனம் கிடைப்பது தவக்கல் துவலந்தான். மயிலுக்கு ஆசனம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஏமாற்று வித்தைகள் இன்று ஓடிவிட்டது. இப்பொழுதெல்லாம் அரிசி பகிர்ந்து வாக்கெடுக்கலாமா என்று தாயிர் போன்றவர்கள் ஓடித்திடுறாங்க. எல்லாவற்றிற்கும் வற்பத்தஞ்சேனை இறக்காமம் இதுதான் வாராங்க. அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வாக்கு என்பது அரிசி கொடுத்து மீன் டின் கொடுத்து பெறுவதல்ல. அது இஸ்லாத்துக்கு மாத்திரமல்ல, நமது சமுதாயத்துக்கும் கேடுகட்ட ஒரு விடயம். இன்றைக்கு ஒரு வேட்பாளர் வந்து 1500 ரூபாயோட சாமானை கொடுத்துட்டு போனா, நாளைக்கு இன்னொரு யகுதி நசாரா வந்து 5000 ரூபாய் கொடுத்தா அந்த வாக்குகள் போகும் தானே. இப்படி வழிகாட்ட முடியாது. இப்படி நமது சமுதாயத்தை பிழையாக கொண்டு போக முடியாது. எப்பொழுது ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தலைவராக வந்தாரோ அன்றிலிருந்துதான் இந்த மக்கள் இவ்வாறு பிழையாக வழிநடத்த வைப்பதற்கு காரணமாக இருந்தார்.
ரிஷாட் பதுருதீன் தன்னுடைய சொந்த மண்ணில் அகதிகளை முறையாக வாழ வைக்க முடியாமல் இங்கு பணம் கொடுத்து நாங்கள் எம்பியாக்க முடியுமா என்று ஓடுகிறார்கள். கருது பொறைக்கு லோடு அடிக்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு ஆசனமே இல்லை. கடந்த முறை இது எல்லா இடங்களிலும் சொல்லுகிறேன், பொத்துவில் முஷர்ரஃபையும் பாவித்து அந்த வாக்குகளை பெற்று ஒரு எம்பியை எடுத்தார்கள். இப்பொழுது அவர்களுடன் யாரும் இல்லை. தாயிருக்கு ஒரு 5000 வாக்கு, மாயிருக்கு ஒரு 5000 வாக்கு, இரண்டும் தான் வாக்கு வங்கி என்பது. மற்றதெல்லாம் ஒரு வட்டார தேர்தலுக்கு ஆட்களை போட்டது போன்று அம்பாறை மாவட்டத்தின் ஊர்களை அவர்கள் ஒரு வகையாக பார்த்திருக்கிறார்கள். ஆகவே ஆசனம் அவர்களுக்கு இல்லை. ஜேவிபிக்கு வாக்கு போட முடியாது, ஆசனமும் கிடைக்காது, அந்த கொள்கைக்கும் போட முடியாது. அப்படி என்றால் இருக்கின்ற ஒரே ஒரு விடயம், சிலிண்டர் சின்னத்திலே நாங்கள் போட்டி போடுகிறோம். தேசிய காங்கிரஸ் மாத்திரமல்ல, இன்னும் பலர் எங்களுக்கு நொமினேஷன் கொடுத்தண்டு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க ஒரு சீட் அண்டு. இப்பொழுதும் சொல்றாங்க, பிறகு சொல்றாங்க 2 சீட் எங்களுக்கும் ஜேவிபிக்கும் தான் ஃபைட். எல்லா மக்களும் இந்த மாவட்டத்தில் முறையாக சிந்திக்க இன்னும் 2 நாட்கள் இருக்கிறது. இந்த 2 நாட்களுக்குள் மக்கள் சிந்திப்பார்கள். அவர்களுக்கு தெளிவை அல்லாஹ் காட்டுவான். இந்த மக்கள் எல்லோரும் வாக்கு போட்டால் 3 ஆசனங்கள் எங்களுக்கு கிடைக்கும். தகுதியானவர்கள் பலர் இங்கே இருக்கிறோம். ஆகவே இந்த வரலாற்றில் உங்களுக்காக பணிபுரிந்தவர்கள் நாங்கள், உங்களுடைய எதிர்காலம் தொடர்பாக சிந்திக்கின்றவர்கள் நாங்கள். எனவே நீங்கள் வாக்குகளை போட்டு உங்களினுடைய முறையான பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே இங்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக இந்த இடத்திலே உங்களுக்கு நான் உரையாற்றுகின்றேன். பொதுவாக வாக்குச்சீட்டுக்கு வாக்குச்சாவடிக்கு நாங்கள் போகின்ற பொழுது தரப்படுகின்ற வாக்குச்சீட்டில் கேஸ் சிலிண்டர் சின்னம் இருக்கின்ற இடத்தை முறையாக விளங்கி கொண்டு போங்கள். பெண்கள் முதியவர்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். அதற்கு நேரே புள்ளடி இடுங்கள். அது மாதிரி வேற வேற சாமான் எல்லாம் கீழறிக்கு, தவால் பொட்டி உரல் எல்லாம்.
முறையாக இதை பார்த்து அதற்கு நேரே புள்ளடியிட்டதன் பிறகு உங்களுக்கு பிடித்தமானவர்களை, என்னுடைய இலக்கம் 1, இன்னும் பலர் சப்ராஸ் மன்சூர் வந்தார் 7, இப்படி உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு அந்த இலக்கங்களுக்கு மேலே புள்ளடியிட்டு உங்களுக்கான முறையான பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தேசிய காங்கிரஸை பலப்படுத்துங்கள் என்று கேட்டு, இன்னும் ஒரு மணித்தியாலத்திற்கும் குறைவாக இருக்கிறது. 3-4 கூட்டங்களிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.